வணக்கம். ஒரு வாய்ப்பை தவறவிட்டால் உங்கள் விழிகளை கண்ணீரால் நிரப்பாதீர்கள். உங்கள் கண்ணீர் உங்கள் முன் உள்ள மற்றொரு வாய்ப்பை அதை மறைத்துவிடும். அழகிய புன்னகையுடன் எதிர்பார்ப்பு இல்லாமல் எதிர்கொள்ளுங்கள். நீ தோற்றாலும் உனது துணிவை இழக்காதே. உடலில் உயிர் உள்ளவரை உனக்கு சாதிப்பதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைத்து கொண்டே இருக்கும். நம்பிக்கையுடன் எழுந்து போராடுங்கள். நீ எவ்வளவு முயற்சித்தாலும் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றுவது என்பது கடினம். எல்லாருடைய எதிர்பார்ப்பையும் நிறைவேற்ற முயற்சிப்பதற்கு பதிலாக காலத்தின்படி நீ எதை செய்தால் உனக்கு நன்மையோ அதை மட்டும் செய். வாழ்வின் இன்னும் நிரப்பப்படாத பக்கங்கள் இருக்கத்தான் செய்கின்றன. அதை புன்னகையால் அழகாக நிரப்புவதும் அழுது கொண்டே கண்ணீரால் நிரப்புவதும் உன் கைகளில்தான் உள்ளது. சிந்தித்து செயல்படுங்கள். ஒருவருடைய சாதனைக்கு நீ காரணமாக இரு. ஆனால் எப்போதும் நீ மற்றவர்களுடைய வேதனைக்கு காரணமாக இருக்காதே. நன்றி.